அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரி மேன் தொழிலாளர்களுக்கும் All L P G C D M T U இணைப்பு சிஓஐடியு தொழிற்சங்கத்தின் உறுப்பினர் தோழர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழர் தா சிவகுமார் பேசுகிறேன். நாம் மிக அடிப்படையான ஜீவாதாரமான கோரிக்கையான சம்பளம், சம்பளம்தான் டிப்ஸ், டிப்ஸ் தான் சம்பளம் என்ற ரொம்ப கேவலமான நிலையில் சிலிண்டர் ஏஜென்சிகள் நம்மை தொழிலாளர்களை வைத்திருக்கிறார்கள் என்பது நாம் அறிந்தது. ஆனால் இதுவரை நமக்கு சம்பளம் ஒரு பிரச்சனை, சம்பளம் இல்லாமல் நாம் வேலை பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிலிண்டர் கேஸ் ஏஜென்சி உரிமையாளர்களும் சரி, ஆயில் கம்பெனி நிர்வாகங்களும் சரி, இந்த உரிமையாளர்களுக்காகவே ஒரு தொழிலாளர் சங்கத்தை வைத்திருக்கும் ஒரு மிகப்பெரிய திருச்சி கேஸ் ஏஜென்சி முதலாளி கணேசுக்கும் சரி, அனைவருக்கும் சம்பளம் ஒரு பிரச்சனையே கிடையாது என்று பேசிக் கொண்டிருந்தவர்களை இப்போது நாம் தொழிலாளர்களுக்கு சம்பளம் வேண்டும் என்ற கோரிக்கையின் நியாயத்தை உணரத் தொடங்கி இருக்கிறார்கள், பொதுமக்கள் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். இந்த நிலையில் சம்பளமே கொடுக்காத முதலாளிகள் சம்பளமே கொடுக்கவில்லையே, இவர்களிடம் சம்பளமே தராமல் சிலிண்டர் டெலிவரி செய்ய சொல்வதே பாவம், அதற்கே நமக்கு உரிமை இல்லை என்ற மனச்சாட்சி உறுத்தல் இல்லாமல் சம்பளமே இல்லை என்றாலும் சம்பளமே நான் தராவிட்டாலும் டியூப் விற்கணும், அடுப்பு விற்கணும், ஃபயர்பால் விற்கணும், அந்த கணக்கு எழுது, டிஏசி வாங்கு, அது ஓடிபி வாங்கு, இப்படி பல தொந்தரவுகளை சுமைகளை வெட்கமே இல்லாமல் கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் நம் மீது திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். கேட்டால் ஆயில் கம்பெனி சொல்கிறது நாங்கள் செய்கிறோம் என்று. ஆயில் கம்பெனி சொல்கிறது என்றால் ஆயில் கம்பெனி சொல்லும் வேலையை நீ செய்ய வேண்டும் என்றால் சம்பளத்துக்கு ஆட்கள் வைத்து அதை செய்ய வேண்டும். சம்பளமே கொடுக்காத சிலிண்டர் டெலிவரி தொழிலாளி தான் கிடைத்தானா அதற்கு என்று நாம் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி நமக்கு சம்பளம் வேண்டும், சம்பளம் குறைந்தபட்ச ஊதியத்துக்கு குறையக்கூடாது, அதிகபட்சம் இருபத்தி ஓராயிரம் சம்பளம் வேண்டும், அனைவரையும் பெயர் பட்டியலில் சேர்க்க வேண்டும், வார விடுமுறை சம்பளத்தோடு வேண்டும், மருத்துவ விடுப்பு, அரசு விடுமுறை நாட்களுக்கு விடுப்பு, சம்பளத்தோடு விடுப்பு என்பது உள்ளிட்ட அடிப்படை கோரிக்கைகளை வலியுறுத்தி இதுபோல் ஸ்டீப் கேஸ் கேஸ் அடுப்பு விற்க சொல்லக்கூடாது, டெலிவரி மேனை சேல்ஸ்மேனாக மாற்றக்கூடாது என்ற அடிப்படை கோரிக்கைகளை வலியுறுத்தி நாம் முறைப்படி சட்டப்படி வேலைநிறுத்த அறிவிப்பு கொடுத்து திருச்சி மாவட்டம் முழுவதும் உள்ள இண்டேன் ஹெச்பி பாரத் கேஸ் ஏஜென்சியின் தொழிலாளர்கள் அனைவரும் செப்டம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்வது என்று நாம் முடிவு செய்து சட்டப்படி அறிவிப்பு கொடுத்து அனைத்து சட்டப்படி தர வேண்டிய அறிவிப்புகள் தொழிலாளர் துறை செயலாளர், labour secretary, labour commissioner, Chennai D M S வளாகத்தில் உள்ள லேபர் கமிஷனர், தலைமைச் செயலகத்தில் உள்ள லேபர் செக்ரட்டரி, மாவட்ட ஆட்சித்தலைவர், திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர், அனைத்து நிர்வாகங்களுக்கும் நாம் கொடுத்திருக்கிறோம். ஆனால் இந்த ஏஜென்சி முதலாளிகள் திருச்சி மாவட்டத்தில் உள்ள, குறிப்பாக திருச்சி நகரத்தில் உள்ள ஏஜென்சி முதலாளிகள் இவ்வளவு காலம் சம்பளமே தராமல் கேஸ் ஏஜென்சி தொழிலாளர்களை வேலை வாங்கிவிட்டு இப்போது சம்பளம் பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் கொடுத்துத்தான் ஆக வேண்டும், பதிமூணாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபாய் சம்பளமாக குறைந்தபட்சம் கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்ற சூழ்நிலை வந்துவிடுமோ என்ற பயத்தில் நமது தொழிற்சங்கத்தின் முன்னணி தோழர்களை, உறுப்பினர்களை ஆங்காங்கே நயந்து பேசும் இடத்தில் நயந்து பேசுவது, கெஞ்சி பேசும் இடத்தில் கெஞ்சி பேசுவது, மிரட்டி பார்க்கும் இடத்தில் மிரட்டி பார்ப்பது, இப்படி தொழிலாளர் விரோத சட்டவிரோத நடவடிக்கைகளை கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். இதை அறிந்தவுடன் நாம் ஒரு அறிவிப்பு, குறிப்பாக இந்த சங்கத்தின் மாநில தலைவர் என்ற முறையிலும் தொழிலாளர் துறை தொழிலாளர் வழக்குகள் கையாளும் ஒரு வழக்கறிஞர் என்ற முறையிலும் இதுபோல் சட்டப்பூர்வமான வேலைநிறுத்த அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் வேலைநிறுத்தத்தில் கலந்து கொள்ளக்கூடாது என்று மிரட்டுவது தண்டனைக்குரிய குற்றம். தொழில் தகராறுகள் சட்டம் பிரிவு டி யு இருபத்தைந்து டி யு பிரிவின் கீழ் ஆறு மாதம் வரை சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றம் என்பதை தெரியப்படுத்தி ஒரு பதிவு வெளியிட்டிருந்தோம். இது எதற்காக என்றால் சிலிண்டர் கேஸ் ஏஜென்சி முதலாளிகளை மிரட்டுவதற்காக அல்ல, அவர்களுக்கு சட்டத்தை தெரியப்படுத்துவதற்காக. இவ்வளவு காலம் இந்த தொழிலை சட்டவிரோதமாகவே நடத்தி பழக்கப்பட்டவர்கள், எந்த சட்டத்தையும் பின்பற்ற பின்பற்றாதவர்கள், சட்டவிரோதமாக ஒரு தொழிலை நடத்தி பழக்கப்பட்டவர்களுக்கு இந்த சட்டம் தெரியாது என்பதற்காக நாம் அதை விளக்கம் கொடுத்து ஒரு இலவசமான சட்ட ஆலோசனை வழங்கியிருந்தோம். ஆனால் இந்த கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் அதை நாம் சொன்ன நோக்கத்தை தவறாக புரிந்து கொண்டார்களா என்னவென்று தெரியவில்லை. திருச்சி ராக்போர்ட் கேஸ் ஏஜென்சி முதலாளி அங்குள்ள நமது தொழிற்சங்க உறுப்பினர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். அதாவது, நீங்கள் இது அத்தியாவசிய பணி, இதில் நீங்கள் வேலை நிறுத்தம் செய்வதா செய்தால் ஓராண்டு சிறை தண்டனை கிடைக்கும். எஸ்மா எனக்கூடிய எசென்சியல் கமாடிட்டி சட்டத்தின் கீழ் கேஸ் ஏஜென்சி கேஸ் சிலிண்டர் வருகிறது. அதனால் எஸ்மா சட்டத்தின் கீழ் உங்கள் மீது குற்ற வழக்கு தொடுத்து ஓராண்டு சிறை தண்டனை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதனால் நீங்க எல்லோரும் வேலை அந்த செப்டம்பர் எட்டு அன்று வேலைக்கு வருவோம் என்று, வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ள மாட்டோம், வேலைக்கு வருவோம் என்று எழுதி தர வேண்டும் என்று கையொப்பமிட்டு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். அதில் அந்த எஸ்மா சட்டத்தின் சரத்துகளை தமிழில் இணைத்து தொழிலாளர்களை மிரட்டி இருக்கிறார். இதில் ஒரு வேடிக்கை என்னவென்றால், இதை எதற்காக அந்த எஸ்மா சட்டத்தில் ஒரு வருஷம் சிறை தண்டனை என்று அவர்கள் சொல்ல விரும்புகிறார்கள் என்றால், நாம் தொழிற்தகராறுகள் சட்டத்தின்படி இந்த மாதிரி தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் தொழிலாளர்களை மிரட்டினால், வேலை நிறுத்தத்தில் ஈடுபடும் தொழிலாளர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கை மேற்கொண்டால் ஆறு மாத சிறை தண்டனை என்று தொழில் தகராறுகள் சட்டத்தை கோட் பண்ணி சொன்னதால், மேற்கோள் காட்டி சொன்னதால், நீ வேலை நிறுத்தத்தில் கலந்து கொண்டால் எஸ்மா எசென்சியல் கமாடிட்டிஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றின் படி உன் மேல் நடவடிக்கை எடுப்பேன் என்று பதிலுக்கு பதில் சொல்வதாக நினைத்து கொண்டு அவர் ராக்போர்ட் கேஸ் ஏஜென்சி உரிமையாளர்கள் அனுப்பியிருக்கிறார். இதில் வேடிக்கை என்னவென்றால், ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்படும் என்ற அந்த எஸ்மா சட்டம் காலாவதியாகி ரத்து ஆகியே இருபது ஆண்டுகளுக்கு மேலாகி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. அது எண்பத்தி ஒன்னு அந்த சட்டமே ஒன்பது ஆண்டுகளுக்குத்தான் வந்தது. எண்பத்தி ஒன்பது தொண்ணூறில் அது ஆட்டோமேட்டிக்காக காலாவதி ஆகிவிட்டது. அதை ஒட்டி அது காலாவதி ஆனதற்கு பின்பு தமிழ்நாடு எஸ்மா டி டெஸ்மா என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு சட்டம் அதே போன்ற ஒரு சட்டத்தை தமிழ்நாடு இயற்றியது. உங்களுக்கு நினைவிருக்கும். ஜெயலலிதா அன்போது முதல்வர் முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் அரசு ஊழியர்களை டெஸ்மா சட்டத்தின் கீழ் தான் ஒட்டுமொத்தமாக பணி நீக்கம் செய்தார். டெஸ்மா சட்டம் வரும்போதே அந்த எஸ்மா சட்டம் காலாவதியாகிவிட்டது. அதனால் தான் டெஸ்மா என்ற ஒரு சட்டத்தை தமிழ்நாடு மாநில அரசு இயற்றியது. அந்த டெஸ்மா சட்டமும் சட்டவிரோதம் என்று ரத்து செய்யப்பட்டு விட்டது. அப்ப காலாவதியான ஒரு சட்டத்தை அது இன்னும் அமலில் இருக்கிறது என்று நினைத்து நான் சொன்னேன்ல, இவங்க சட்டத்துக்கு சட்டவிரோதமாவே தொழில் நடத்தி பழக்கப்பட்டவங்க, சட்டமெல்லாம் தெரியாதுன்னு அதை அசலும் நகலும் இப்போது நிரூபித்திருக்கிறார்கள். காலாவதியான இவர்களுக்கு யார் இந்த காலாவதியான சட்டத்தை எல்லாம் வச்சு சட்ட ஆலோசனை வழங்குற சட்ட புலி யாருன்னு தெரியல. முதல்ல உங்க சட்ட ஆலோசகரை மாத்துங்க. சட்டத்தை தெரிஞ்சு கரண்ட்ல சட்டத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க தெரிஞ்சுக்கிட்டவங்களை வச்சு ஆலோசனை வாங்குங்கிற ஒரு இலவச ஆலோசனை, மறுபடியும் ஒரு இலவச ஆலோசனையை சட்ட ஆலோசனையை கொடுப்போம், தவறில்லை. நாம் இந்த அவர்களை நாம் எதிரிகளாக நினைக்கவில்லை. இருவரும் சேர்ந்து இந்த தொழிலை தொழிலாக நடத்த வேண்டும், ஒரு நியாய தர்மமான சட்டப்பூர்வமான தொழிலாக நடத்த வேண்டும். இப்போது சட்டவிரோதமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள் கேஸ் ஏஜென்சி முதலாளிகள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கணேஷ் மாதிரி வந்து முதலாளிகள் கைக்கூலிகள் தொழிலாளர்கள் சட்டவிரோதமாக தொழில் நடத்துவதாக, சட்டவிரோதமாக டிப்ஸ் வாங்குறதாக, சட்டம் விரோதமான வேலைகளில் தொழிலாளி ஈடுபடுவதாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் அந்த கணேஷ் என்ற கைக்கூலி. ஆனால் உண்மையில் சட்டவிரோதமான வேலைகளை பார்த்து கொண்டிருப்பது கேஸ் ஏஜென்சி முதலாளிகள் தான். அப்படி சட்டவிரோதமாகவே பெற்று பழகப்படுபவர்களுக்கு சட்டம் எந்த சட்டம் அமலில் இருக்கிறது என்பதை தெரியாமல் எஸ்மா சட்டத்தை மையப்படுத்தி இதை இப்ப ஒரு மிரட்டல் விட்டார். நாம் நம்முடைய அந்த ஆலோசனை இலவச ஆட்டோவை தவறாக புரிந்து கொண்டு இந்த கடிதம் கொடுக்கப்பட்டதால் ராக்போர்ட் கேஸ் ஏஜென்சியில் உள்ள அனைத்து தொழிலாளர்களும் நாங்கள் ஆல் எல்பிஜி யூனியன் தான் யூனியனில் தான் உறுப்பினராக இருக்கிறோம். எங்களது சங்கம் செப்டம்பர் எட்டு வேலைநிறுத்தம் அறிவித்திருக்கிறது. சட்டப்பூர்வமான எங்களுடைய கோரிக்கைகளுக்காக வேலைநிறுத்தம் அறிவித்திருக்கிற சங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி சமரச பேச்சுவார்த்தையின் மூலம் வேலைநிறுத்தத்தை தவிர்க்க விரும்புங்கள், முயற்சி செய்யுங்கள். இது போன்று சட்டவிரோதமான காலாவதியாகி போன சட்டத்தை காட்டி எங்களை மிரட்டாதீர்கள். நாங்கள் நீங்கள் சமரசம் மூலம் இதை இந்த போராட்டத்தை எங்களுடைய சங்கத்தின் பேசி அதை சுமூகமாக தீர்வு காணவில்லை என்றால் செப்டம்பர் எட்டு வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்வோம் என்று அனைவரும் கையெழுத்து அந்த நிர்வாகத்திற்கு அனுப்பியிருக்கிறார். இதில் கூடுதலான இது என்னவென்றால், இந்த கணேஷ் என்ற நிர்வாகத்தின் கைக்கூலி ராக்போர்ட் கேஸ் ஏஜென்சியில் உள்ள தொழிலாளர்கள் எல்லாம் எங்கள் சங்கத்தில் தான் டிஎன்எல்பிஜியில் தான் இருப்பதாக வேறு வந்து முதலாளிகளிடம் பொய்யை பரப்பி வருகிறார். அவர் எதற்காக என்றால், திருச்சியில் மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏஜென்சியில் உள்ள தொழிலாளர்களும் டிஎன்எல்பிஜியில் தான் இருக்கிறார்கள், ஆல் எல்பிஜியில் இவர்கள் இல்லை. அதனால் இந்த வேலை நிறுத்த அறிவிப்பை நீங்கள் கண்டு பயப்பட வேண்டாம். எங்கள் உறுப்பினர்கள் தான் உங்கள் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள், நான் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறார்கள். செப்டம்பர் எட்டு வேலை நிறுத்தத்தில் அவர்களை கலந்து கொள்ள நான் விடமாட்டேன். தைரியமாக இந்த கோரிக்கைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டாம், இந்த கோரிக்கைகளை பரிசீலிக்கவே வேண்டாம், இந்த தொழிலாளிகளை இப்படி அடிமையாவே தெருவில் திரிய விடுங்கள் என்று அந்த அயோக்கியன் தொழிலாளர்களின் விரோதி, தொழிலாளர்கள் பணத்தை வாங்கி கொண்டு தொழிலாளர்களையே ஏமாற்றும் கோடாலி காம்பு கணேஷ் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் சொல்லுங்கள், இந்த ராக்போர்ட் ஏஜென்சி தொழிலாளர்கள் அனைவரும் ஆல் எல்பிஜியில் இருப்பதாக கையொப்பமிட்டு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். ஆல் ராக்போர்ட்டில் இருக்கிற தோழர்கள் எல்லாம் பதில் போடுவார்கள் அந்த கணேசுக்கு, நாங்கள் உன் டிஎன்எல்பிஜியில் இல்லை, ஆல் எல்பிஜியில் தான் இருக்கிறோம் என்பதை. ஏனென்றால் இந்த வேலை நிறுத்தத்தை பாதுகாப்பதற்கும் இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கும் கணேஷ் போன்ற கைக்கூலிகளை அம்பலப்படுத்துவதும் தனிமைப்படுத்துவதும் அவசியமாக இருக்கிறது. எனவே தோழர்களே, இதில் முக்கிய இந்த பதிவின் சாரம் என்னவென்றால், இப்படி சட்டவிரோதமாக வேலை நிறுத்த சட்டப்பூர்வமாக நாம் அறிவித்த வேலை நிறுத்தத்தில் கலந்து கொள்ளக்கூடாது மாட்டோம் என்று கையெழுத்து கேட்டு கடிதம் அனுப்பியதை கண்டித்து, அது நாம் ஏற்கனவே சொன்னது போல் தண்டனைக்குரிய குற்றம் என்பதால் அதில் மீது குற்ற வழக்கு தொடர்வதற்கு அனுமதி கேட்டு தொழிலாளர் துறை அரசு செயலாளர் அவர்களுக்கு சட்டப்படி தொழிற்தகராறுகள் சட்டம் பிரிவு முப்பத்தி நான்கின் கீழ் நாம் ஒரு புகார் மனுவை தலைமைச் செயலக செயின்ட் ஜார்ஜ் கோட்டை புனித ஜார்ஜ் கோட்டை தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு தொழிலாளர் துறை அரசு செயலாளர் அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறோம், புகார் கடிதம் அனுப்பியிருக்கிறோம். அதன் நகல்கள் டிஎம்எஸ் வளாகத்தில் உள்ள தொழிலாளர் ஆணையருக்கு அனுப்பியிருக்கிறோம். திருச்சியில் உள்ள தொழிலாளர் துணை ஆணையர் சமரசம் அவர்களுக்கும் அனுப்பியிருக்கிறோம். இதை நாங்கள் எவ்வளவோ தவிர்க்க விரும்பினோம். ஒரு முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இடையில் இந்த வேலைநிறுத்த அறிவிப்பு முடிந்தாலும் இந்த நிறுவனத்தில் முதலாளி தொழிலாளியோடு சுமூகமாக நாம் வேலை செய்ய வேண்டும். எந்த விதத்திலும் நாம் அவர்களை தேவையான அவர்களது ஈகோவையோ அல்லது முதலாளிங்கிற அகந்தையையோ நாம வந்து சீண்டி பார்க்கிற விதத்தில் தேவையில்லாமல் வந்து ஒரு தரக்குறைவான வார்த்தைகளோ ஒரு சீண்டலோ எதுவும் செய்யக்கூடாது என்று நாம் நம் தொழிலாளர்களை கட்டுக்கோப்பாக வைத்திருந்தோம். நாம் விரும்புவது சுமூகமான தொழில் உறவைத்தான். இவர்கள் நம்மை எதிரிகளாக நினைக்கிறார்கள். எதற்காக எதிரிகளாக நினைக்கிறார்கள்? சம்பளம் வேண்டும் என்று கேட்டதற்காக எதிரிகளாக நினைக்கிறார்கள். தொழிலாளி சம்பளம் கேட்பது ஒரு குற்றமா? நீ தந்திருந்தால் நாங்கள் வேலை நிறுத்த அறிவிப்பை இப்போது கூட நீங்கள் சம்பளம் தருகிறோம், இருபத்தோராயிரம் தந்துடுறோம், எங்க கோரிக்கையை நிறைவேற்றுறோம்னு சொல்லுங்க, எங்களுக்கு எதுக்கு நாங்க வேலை நிறுத்தம் பண்ண போறோம்? ஆனால் அதை சுமூகமான தொழில் உறவை ராக்போர்ட் கேஜென்சி நிர்வாகம் முதலாளிகள் யாருடைய துரு ஆலோசனை மற்ற அவர்கள் சொல்லி தப்பாக சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், அவங்களே வந்து இந்த தொழிலாளர்கள் தங்களுடைய நியாயமான கோரிக்கையை இத்தனை நாள் வாய்மூடி மௌனமாக கேள்வி கேட்காமல் இருந்தவர்கள் இப்போது திடீரென்று கேள்வி கேட்கிறார்களே, உனக்கு அவ்வளவு தைரியமா, அவ்வளவு துணிச்சலா என்று வன்மம் வைத்து அவர்களை பழிவாங்கும் திட்டமிட்ட நோக்கத்துடன் இது போன்ற கடிதங்களை சட்டப்படி அந்த சட்டம் இந்த சட்டம் என்று காட்டி மிரட்டும் வேளையில் இறங்கி இருப்பதால் நமக்கு வேறு வழி இல்லை. அதனால் தொழிலாளர் தோழர்கள் இப்போ முதலாளி மேலேயே புகார் கொடுத்துட்டாங்களா? அதான் அந்த டிஎன்எல்பிஜியில் உள்ள ஒரு பெருந்தலைவர் ஒருத்தர் சொன்னாராம், முதலாளி மேலேயே கேஸ் கொடுப்பேன்னு சொல்றாங்க. முதலாளி நம்மளை கேஸ் கொடுப்பேன்னு சொல்றாரு. உன்னை போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன், நீ உன்னை தூக்கி உள்ள வச்சிருவேன் அப்படின்னு அவர் நம்மளை சொல்லும் போதுல பதிலுக்கு நம்ம வந்து நம்மளை அவர் மனுஷனா மதிக்கல. இத்தனை காலம் தொழிலாளியா வேலை பார்த்த உழைச்சு கொடுத்தவன், நம்ம வச்சிருக்கிற காரு, பங்களா, சொத்து, சுகம், பிள்ளைய படிக்க வச்சது எல்லாமே இந்த தொழிலாளி கொடுத்த உழைப்பு, சம்பளம் இல்லாமல் இவர்கள் சிந்திய ரத்தம், உழைப்பு தான் இன்னைக்கு நமக்கு சொத்தா வந்து நிக்குது அப்படிங்கிற ஒரு தார்மீக ஒரு மனச்சாட்சி உறுத்தல் இல்லாம அந்த தொழிலாளியவே சட்டத்துல உன்னை ஜெயில தூக்கி வச்சிருவேன், போலீஸ்ல வச்சிருவேன்னு அவங்க மிரட்டும் போதுல, எழுத்துப்பூர்வமாவே மிரட்டும் போதுல, ஒரு தொழிலாளி வர்க்க இயக்கம், ஒரு தொழிற்சங்கம் என்ற அடிப்படையில் அதற்கு நாம் சரியான பதிலடி கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயத்திற்கு அந்த நிர்வாகம் தள்ளியதால் நாம் இந்த ராக்ஃபோர்ட் கேஸ் ஏஜென்சி உரிமையாளர்கள் மீது நாம் இந்த குற்ற வழக்கு நடவடிக்கையை துவங்கி இருக்கிறோம். இதுபோல் இந்த தொழிலாளர்கள் தொழிலாளர்களின் வேலை நிறுத்தத்தை முடக்குவதற்காக எந்தெந்த நிறுவனங்கள், ஏஜென்சிகள் இப்படி சட்டவிரோதமான வேலைகளில் இறங்கினாலும் அவர்கள் ஒவ்வொருவர் மீதும் இது போன்ற வழக்கை நாம் தொடுப்போம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அந்த தகவலுக்காக இந்த காணொளி. இதில் பின்னணியில் ஓடும் அந்த அவர்கள் அனுப்பிய அந்த ராக்ஃபோர்ட் கேஸ் ஏஜென்சி அவர்கள் அனுப்பிய அந்த மிரட்டல் கடிதமும், அதற்கு நாம் பதில் கொடுத்த தொழிலாளர்கள் கொடுத்த பதிலும், அந்த பதிலை தொடர்ந்து நாம் புகார் அளித்திருக்கக்கூடிய புகார் நகலும் பின்னணியில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை கவனமாக பார்த்து நாம் உற்சாகத்துடன் எந்த அளவுக்கு நாம் அடக்கி ஒடுக்கப்படுகிறோமோ அதை விட பன்மடங்கு உற்சாகத்துடன் பீரிட்டு கிளம்பி ஒரு மிகப்பெரிய சிலிண்டர் டெலிவரி மேன் தொழிலாளர் வாழ்க்கையில் எத்தனையோ நயவஞ்சகர்களை நம்பி நம்பி ஏமாந்த திருச்சி மாவட்ட தொழிலாளர்கள், கேஸ் ஏஜென்சி சிலிண்டர் தொழிலாளர்களின் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இந்த வேலைநிறுத்த போராட்டமும் அதை துவக்கி இருக்கக்கூடிய நமது ஆல் எல்பிஜி சங்கமும் இருப்பதற்கு அனைவரும் ஒன்று கோர்த்து கரம் கோர்த்து களம் இறங்குவோம். தோழர்களே, ஓங்குக தொழிலாளர் ஒற்றுமை, ஓங்குக, ஓங்குக ஆல் எல்பிஜி சிடிஎம்டியு, ஓங்குக, ஓங்குக சிஓஐடியு, ஓங்குக. வெல்லட்டும் செப்டம்பர் எட்டு அனைத்து எல்பிஜி சிலிண்டர் டெலிவரிமேன் தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.